அதிமுகல நாளுக்கு நாள் மோதலும் பிளவும் அதிகரிச்சுட்டு வர நிலையில மிகுந்த அழுத்தத்துல இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி முதல்வராகவும் அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் இருந்தாலும் நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு நெருக்கடி வந்துட்டே தான் இருக்கு. ஜெயலலிதா மறைந்த பிறகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி சசிகலாவால முதலமைச்சராக்கப்பட்டார். சசிகலா சிறை சென்ற பிறகு ஆட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவா வாக்களிச்ச ஓபிஎஸ் கூடவே பிறகு எடப்பாடி பழனிசாமி கூட்டு சேர்ந்து அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த சசிகலாவையும் துணை பொதுச் செயலாளராக இருந்த டிடிவி தினகரனையும் கட்சியை விட்டு நீக்கினாங்க. இதனால டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா இரண்டு பேருமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பினாங்க. 2016ல இருந்து 2021 வரைக்கும் 5 ஆண்டு ஆட்சி காலத்துல ஓபிஎஸ் ஆதரவு எடப்பாடிக்கு இருந்த நிலையில தனது ஆதரவு வட்டத்தை பெருக்கிக் கொண்ட எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் 2022 கட்சியை விட்டு நீக்கியிருந்தார். இப்போ அதிமுகவின் மிக முக்கிய சீனியர்களின் ஒருவரான செங்கோட்டையன் கட்சியில் இருந்து வெளியே போனவங்களை மீண்டும் இணைக்க வேண்டும் அப்படின்னும் இதுக்காக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடு விதிச்சிருந்தார். கெடு விதிச்ச மறுநாளே அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்பட்டாரு செங்கோட்டையன். ஏற்கனவே 2024 மக்களவை தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்த நிலையில சசிகலா உள்ளிட்டோரை இணைக்க வேண்டும்னு 6 முன்னாள் அமைச்சர்கள் குழு சந்திச்சிருந்தாங்க. அதை வெளிப்படையாவே செங்கோட்டையன் சொல்லியிருந்தாரு. ஆனா அது பச்சை பொய்ன்னு எடப்பாடி பழனிசாமி மறுத்திருந்தாரு. கட்சியிலிருந்து முக்கிய தலைவர்களை வெளியேற்றிவிட்டு பாஜகவுடன் கூட்டணி வச்சதால் தான் அடுத்தடுத்த தேர்தல்களில் தோல்வி அடைந்தது அப்படின்னும் சசிகலா உள்ளிட்டோரை மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு CV Shanmugam வற்புறுத்தியதாகவும் சொல்லப்படுது. குறிப்பா ராயபுரத்துல வலுவா இருந்தான் தான் தோற்க காரணம் பாஜக கூட்டணி தான் அப்படின்னு ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு. அப்போ இருந்த இந்த 6 அமைச்சர்களும் அதிருப்தியில இருந்த நிலையில முதல் ஆளா இப்போ செங்கோட்டையன் வெளிவந்திருக்காரு. விழுப்புரத்திலையும் சென்னையிலையும் செல்வாக்கோடு இருக்கும் CV சண்முகமும் ஜெயக்குமாரும் இப்போ எடப்பாடி பழனிசாமி மீது கடும் அதிருப்தியில் இருப்பதா சொல்லப்படுது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கும் முன்னாள் அமைச்சர்களை தொடர்பு கொண்டு செங்கோட்டையன் பேசி வருவதாகவும் சொல்லப்படுது. இதுக்கு பின்னணியில சசிகலாவும் ஓபிஎஸும் இருப்பதாகவும் சொல்றாங்க. வரும் காலங்கள்ல எடப்பாடிக்கு எதிராக முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் அடுத்தடுத்து வெளிவருவார்கள் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.